உயிர்களும் இன்புற்று வாழ்க. நம்முடைய வாழ்க்கையில் ஆன்மீகமும் லௌகீகமும் உள்ளடங்கி இருக்கிறது. இந்த இரண்டிலும் வெற்றி பெற்றால்தான் ஒரு மனிதன் முழுமை பெற முடியும். லௌகீக வாழ்வில் தோல்வியடைந்து ஆன்மீக வாழ்வில் வெற்றி பெற இயலாது. லௌகீக வாழ்வு என்பது புலனியல் வாழ்வு, உடல் சார்ந்த வாழ்வு. ஆன்மீக வாழ்வு என்பது பிரபஞ்ச வாழ்வு. உடல் வரைக்கும் வாழ்கின்ற போது இந்த பூமியின் மேல் வாழ்கின்றோம். ஆன்மாவில் வாழ்கின்ற போது பரம் முழுவதும் வாழ்கின்றோம். லௌகீக வாழ்வுக்கு ஐந்து ஞான இந்திரியங்களும் ஐந்து கர்ம இந்திரியங்களும் தேவை. ஆனால் ஆன்மீக வாழ்வுக்கு தேவை நடுமனம், ஆழ்மனம், நிறைமனம். ஏனென்றால் அது வந்து மனதை சார்ந்தது. ஐந்து கர்ம இந்திரியங்களும் மனதிற்கு உட்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் ஐந்து ஞான இந்திரியங்களும் மனதினுடைய ஆளுமைக்கு புலப்படாது, கட்டுப்படாது இயங்கிக் கொண்டிருக்கும். நம்மளுடைய மனம் வல்லமை, சக்தி, ஆளுமை பெற்றிருந்தால் மட்டுமே ஐந்து ஞான இந்திரியங்களும் உங்களுக்கு கட்டுப்பட்டு நிற்கும். நம்மளுடைய மனம் ஆளும் அதிகாரத்தை விட்டுவிட்டால் ஐந்து ஞான இந்திரியங்களும் அதன் அதன் தன்மையில் திரிந்து கொண்டிருக்கும். திரியும் நிலையில் இருக்கும் ஐந்து ஞான இந்திரியங்களும் கட்டுப்பாட்டுக்குள் வந்து விட்டால் லௌகீக வாழ்வு முழுமை பெறும். ஐந்து ஞான இந்திரியங்களில் கட்டுப்பாட்டுக்கு வர மிகவும் கடினமாக இருப்பது எது தெரியுமா? நாக்கு. எல்லா புலன்களையும் தாண்டி மிகையாக செயல்படக்கூடிய ஒரு உணர்வு சுவை உணர்வு. இந்த சுவை உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய நாக்கு சுவையை மட்டுமன்றி தன்னுடைய தன்மையையும் அது வெளிப்படுத்தக்கூடியது. அத்தகைய நாக்கை கட்டுப்படுத்தி விட்டால் மற்ற புலன்களை எளிதில் நாம் கட்டுப்படுத்தி விடலாம் என்கிறார் திருவள்ளுவ பெருந்தகை. யாகாவாராயினும் நாகாக்கா காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்றும், மேலும் சொல்லுக சொல்லிற் பயனுடைய சொல்லற்க, அதாவது சொல்ல வேண்டுமானால் பயனுடைய சொற்களையே சொல்லுக என்கிறார். தாயுமான சுவாமிகள் சினமடங்க கற்றாலும் சித்தியெல்லாம் பெற்றாலும் மனமடங்க கல்லார்க்கு வாயேன் பராபரமே என்கிறார். ஆக நாவை கட்டுப்படுத்தி விட்டால், அத்தகைய நாவடக்கம் வந்துவிட்டால் மற்ற அனைத்தையும் வெற்றி பெற்றதாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஆன்மீக வாழ்வானது நாம் குணத்தை சார்ந்தது, லௌகீக வாழ்வானது நம் புலன்களை சார்ந்தது. ஆக நம் குணத்திலும் மேன்மை பெற்றதாக வேண்டும், புலன்கள் அளவிலும் அடக்கம் பெற்றாக வேண்டும். ஒன்று மனம் அடக்கம், மற்றொன்று புலனடக்கம். தியானம் என்கிற ஒரு செயல்திறன் மிக்க விஷயத்தை கொண்டு ஐந்து புலன்களையும் மனதையும் அடக்கிவிட முடியும். இந்த அடக்கம் நம்மை அமரருள் உய்க்கும். லௌகீகமும் ஆன்மீகமும் தியானத்தினால் முழுமை பெறுகிறது. ஆகவே தியானம் செய்வோம். திருச்சிற்றம்பலம்.